அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்ட தரவுகள் அடிப்படையில் போலி பேராசிரியர்கள் அதிகமாக வேலை செய்யும் டாப் 10 பட்டியலை தான் நாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் 10வது இடத்தை மட்டும் 3 பேர் பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த 3 கல்வி நிறுவனங்களில் 2 முன்னாள் எம்எல்ஏக்கள் பொறுப்பாக இருக்கக்கூடியது, ஒன்று நடப்பு எம்எல்ஏவும் பொறுப்பாக இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள். அந்த 10வது ரேங்க்ல இருக்கக்கூடிய 3 கல்வி நிறுவனங்கள்ல ஒன்று முன்னாள் ஏடிஎம்கே கேசி கருப்பணன் அவர்கள் செக்ரட்டரியா இருக்கக்கூடியது. அங்க 13 ஃபேக்கல்டிஸ் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸாக இருக்கிறாங்க. அவர் முன்னாள் சுற்றுச்சூழல் அமைச்சராகவும் இருந்திருக்கிறார், நமக்கு தெரியும். அந்த கல்வி நிறுவனத்துடைய பேரு Sri Venkateswara hitech engineering college, Erode. KC Karuppannan முன்னாள் ஏடிஎம்கே மினிஸ்டர், அவருடைய செக்ரட்டரியா இருக்கக்கூடிய இந்த கல்வி நிறுவனம் 10வது இடத்துல பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. 10வது இடத்தை பகிர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ரெண்டாவது இன்ஸ்டிடியூஷன் விஜி ராஜேந்திரன், நடப்பு எம்எல்ஏ. நடப்பு மட்டுமே இல்லைங்க, போன முறையும் அவர் தான் அந்த தொகுதியோட எம்எல்ஏ கூட. அவர் கல்லூரியில், அவர் நடத்தக்கூடிய கல்லூரியில் 13 ஃபேக்கல்டிஸ் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸாக இருக்கிறாங்க. இந்த கல்லூரியோட பெயர் Indira institute of engineering and technology, Tiruvallur. 10வது இடத்தை பகிர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய கடைசி கல்லூரி யாருன்னா முன்னாள் பிஎம்கே எம்எல்ஏ கணேசன் அவர்கள் வைஸ் சேர்மனாக இருக்கக்கூடிய கல்லூரி தான். இங்கேயும் 13 ஃபேக்கல்டிஸ் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸாக இருக்கிறாங்க. அந்த இன்ஸ்டிடியூஷன் பேர் என்னன்னா ARM college of engineering technology, Kanchipuram. இந்த 3 கல்லூரிகள் தான் இந்த 10வது இடத்தை பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த ARM college of engineering technology, Indira institute of engineering and technology, Sri Venkateswara hitech engineering college, இந்த 3 கல்வி நிறுவனமும் 2 முன்னாள் எம்எல்ஏ ஒரு நடப்பு எம்எல்ஏக்கு சொந்தமானது. 10வது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய இந்த 3 கல்வி நிறுவனங்களும் மாணவர்களின் கல்வி மீது அலட்சியத்தன்மையா? டாப் 10ல் அடுத்து நம்ம பார்க்க போகிறது 9வது இடம். இந்த 9வது இடத்துலையும் 3 கல்வி நிறுவனங்கள் பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த 9வது இடத்தை பகிர்ந்துகிட்ட முதல் கல்வி நிறுவனம் டாக்டர் பி செல்வராஜ் அவங்க சேர்மனாக இருக்கக்கூடியது. ஏற்கனவே இவர் வந்து JJ engineering college and Kurinji college, இதெல்லாமே எஸ்எஸ்கே காலேஜ், இதெல்லாம் டெவலப் பண்ணதில் ஒரு பெரும் பங்கு வகித்தவர். இவர் நடத்தக்கூடிய கல்லூரிகளில் 14 கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் இருக்கிறதா தரவுகள் இருக்கு. இவர் நடத்தக்கூடிய சிவானி இன்ஜினியரிங் காலேஜ் திருச்சி, இவங்க தான் டாப் 10ல் 9வது இடத்துல இருக்கிறாங்க. இதே 9வது இடத்தை பகிர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இன்னொரு கல்வி நிறுவனம் விருதுநகரை சார்ந்தது. அங்கேயும் 14 கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் இருக்கிறாங்க. இதை நடத்துறவர் Kesavan Varadaraj, Ranganayaki Varadaraj college of engineering Virudhunagar. இவங்க 9வது இடத்தை பகிர்ந்துக்கூடிய ரெண்டாவது நபர். இதே 9வது இடத்தை பகிர்ந்துக்கூடிய மூணாவது கல்வி நிறுவனம் Arulmigu Meenakshi Amman college of engineering Tiruvannamalai. இது யார் நடத்துறாங்க, எதன் கீழே நடத்துறாங்க? ஏற்கனவே இவங்களுக்கு வேறு சில கல்லூரி நிறுவனங்களுமே இருக்கு. ஆனா இதை இப்போது யார் நிர்வகிக்கிறா, அதுவே அங்க பெரும் குழப்பமா இருக்கு. இந்த 9வது இடத்தை பகிர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய Sivani engineering college, Ranganayaki Varadaraj college, Arulmigu Meenakshi Amman college of engineering Tiruvannamalai மாணவர்களின் கல்வி மீது அக்கறையின்மையா?
டாப் 10 வரிசையில் அடுத்து நாம பார்க்க போகிறது 8வது இடம். இதை பிடிச்சிருக்கிறது கன்னியாகுமரியை சார்ந்த ஒரு கல்லூரி. இன்ஜினியர் தினகர் அப்படின்றவர் நடத்தக்கூடிய இந்த கல்லூரி Sathyam college of engineering technology Kanyakumari. இங்க 15 ஃபேக்கல்டிஸ் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸாக இருக்கிறாங்க. Sathyam college of engineering technology Kanyakumari முகமூடியா? Top 10 வரிசையில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது 7வது இடம். 7வது இடத்தை 2 இன்ஸ்டிடியூஷன்ஸ் பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அது யாருன்னா டாக்டர் SK Purushothaman MA PhD அவர் சேர்மனாக இருந்து நடத்தக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம். 16 கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் இங்கே இருக்கிறாங்க. திருவள்ளூரை சார்ந்த அந்த கல்வி நிறுவனத்தின் பேர் Sri Venkateswara college of engineering and technology. அதே போல் இந்த 7வது ரேங்கை பகிர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய 2வது காலேஜ் நம்ம KN Nehru அவங்க கூட இந்த குரூப் ஆஃப் காலேஜில் ஒரு முறை கெஸ்டாக போயிருந்தார். அண்டு மிஸ்டர் K Kailasam அவங்க சேர்மனாக இருந்து நடத்தக்கூடிய இந்த காலேஜ் 16 கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் இருக்கிறாங்க. சேலத்தை சார்ந்த AVS engineering college இவங்க தான் இந்த 7வது இடத்தை பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. AVS engineering college Salem, Sri Venkateswara college of engineering and technology Tiruvallur. 7வது இடத்தை பிடிச்சிருக்க 2 கல்லூரிகளும் வெறும் காற்றடைத்த பலூனா? டாப் 10 வரிசையில் அடுத்து நாம பார்க்க போகிறது 6வது இடம். இந்த 6வது இடத்தை பிடிச்சிருக்கிறது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். இங்க 17 ஃபேக்கல்டிஸ் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸாக இருக்கிறாங்க. இந்த காலேஜோடைய சேர்மன் யாரு தெரியாது, மேண்டேட்டரி டிஸ்க்ளோசர்ஸ் என்ன தெரியாது, அதோட கவர்னிங் பாடி யாரு தெரியவே தெரியாது. இப்படி எந்த விவரங்களையும் தன்னுடைய வெப்சைட்ல வெளியிடாத Apollo college of engineering Kanchipuram இவங்க தான் 6வது ரேங்கை பிடிச்சிருக்கிறாங்க. எந்த விவரங்களையுமே வெளியிடாம மாணவர்களை சேர்க்கை மட்டுமே கவனம் செலுத்துற இந்த கல்லூரியுடைய செயல் ஏமாற்றுத்தனமா? டாப் 10 வரிசையில அடுத்து நம்ம பார்க்க போறது 5வது இடம். 5வது இடத்தை பிடிச்சிருக்கிறது சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். ஏற்கனவே இவங்களுடைய ஒன் ஆஃப் the college 10வது ரேங்கை பிடிச்சிருக்கு. அவங்களுடைய Meenakshi college of engineering Chennai 5வது இடத்தை பிடிச்சிருக்கு. இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த காலேஜோட கவர்னிங் கவுன்சில்ல முன்னாள் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய வைஸ் சான்சலர் திரு டாக்டர் R Velraj அவரு இந்த காலேஜோடைய கவர்னிங் கவுன்சிலர் இருக்கிறார். இந்த காலேஜில் மட்டும் 21 ஃபேக்கல்டிஸ் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸாக இருக்கிறாங்க. Meenakshi college of engineering Chennai இவங்களுடைய செயல் குழப்பமா? டாப் 10 வரிசையில அடுத்து நம்ம பார்க்க போறது 4வது இடம், Sri Venkateswara college of technology Kanchipuram. திரு ஹரிபாபுன்றவர் சேர்மனா இருக்கக்கூடியவர். இந்த இடத்துல 23 ஃபேக்கல்டிஸ் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸா இருக்கிறாங்க. கட்டமைக்கப்பட்ட போலி பிம்பமா? டாப் 10 வரிசையில அடுத்து நாம பார்க்க போறது 3வது இடம். 3வது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடியது காஞ்சிபுரத்தை சார்ந்த கல்லூரிங்க. இதுல 27 ஃபேக்கல்டிஸ் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸா இருக்கிறாங்க. ஏற்கனவே இவங்களுடைய இன்ஸ்டிடியூஷன் 5வது ரேங்க்ல ஒன்று இருக்கு, 10வது ரேங்க்ல ஒன்று இருக்கு. 3வது இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய இந்த காலேஜ் பேரு Sri Muthukumaran institute of technology Kanchipuram. இதை நடத்தக்கூடியவங்க Mrs Gomathi Radhakrishnan. Sri Muthukumaran institute of technology Kanchipuram மக்களை ஏமாற்றும் செயலா?
அடுத்து நம்ம பார்க்க போகிறது டாப் 10 வரிசையில் ரெண்டாவது இடத்தை பிடிச்ச காலேஜ் பார்க்க போகிறோம். செங்கல்பட்டு சார்ந்த காலேஜ் தான் ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. முன்னாள் காங்கிரஸுடைய தலைவர் எம்பியா இருந்தவர் தங்கபாலு அவங்களுடைய கல்லூரி TJ institute of technology Chengalpattu. இந்த இடத்துல 33 கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ், தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது அதிகப்படியான கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் இருந்த இடமா இந்த காலேஜ் இருக்கு. ரெண்டாவது ரேங்க் பிடிச்சிருக்கு. TJ institute of technology Chengalpattu வேசமா. Top 10 வரிசையில் முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறது Dhanalakshmi Srinivasan college of engineering technology Chengalpattu. தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் வேலை செய்யக்கூடிய 34 பேர் கோஸ்ட் ஃபேக்கல்டிஸாக இருக்கிற இடம் இந்த செங்கல்பட்டை சார்ந்த Dhanalakshmi Srinivasan college of engineering technology. Manachanallur DMK MLA S Kathiravan அவங்க வைஸ் சேர்மனாக இருக்கக்கூடிய இவங்களுக்குமே ஒரு 4-5 கல்வி நிறுவனங்கள் இருக்கு. இவங்க நடத்தக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் 1ல வந்திருக்கு. Dhanalakshmi Srinivasan college of engineering and technology Chengalpattu நடிப்பா. இதுவரை நம்ம பார்த்தது ஒஸ்டில் டாப் 10 அதிகப்படியான போலி பேராசிரியர்கள் இருந்த டாப் 10 பார்த்துருக்கோம். இது 2023-24க்கு அண்ணா பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்ட அஃபிலியேஷன் தரவுகள் அடிப்படையில் வந்த டாப் 10. 2024-25க்கு இன்னும் வெளியிடலை. சொல்லப்போனால் அடுத்த டாப் 10ல நான் உங்களை சந்திக்கவே கூடாது, அதுதான் என்னோட விருப்பம். காரணம் என்னன்னா, இந்த போலி பேராசிரியர்கள் இல்லாமல் இருக்கணும். அதையும் மீறி இருக்குமானால் கண்டிப்பா அடுத்த டாப் 10ல சந்திப்போம். வேற வழியே இல்லாம அடுத்த டாப் 10ல உங்களை சந்திப்பேனா. அதுவரை நன்றி, வணக்கம்.
என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்? அட என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்?